ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube channel. இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundaiலேருந்து Vernaங்க. இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்வீலோட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரேவில் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா டெயில் லேம்பில் ரைட் சைடு கிராக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மிட் வேரியண்ட்டு. ஸோ உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. ஒரு மூணே கால் பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா branded seat cover, floor mat, noodles mat எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. சேஃப்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. ஸோ நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துருங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டி. பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றம்பது லிட்டர்ஸ் வருங்க. ஸ்டெப்னி எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ள கால் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.